thug life Mani Ratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடிச்சுக்க படம். 37 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்காங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கான வேற லெவல் ஹைப்புக்கான ஒரு ஸ்கோப்பு. போதா குறைக்கு நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்புவும் இருக்கார், வளரும் ஹீரோ நம்ம அசோக் செல்வன் இருக்கார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோர்ஜி ஜார்ஜ் இருக்கார். வெறும் இந்த படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னே சொல்லலாம். நம்ம சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஹீரோ வந்துட்டாங்க. அது பத்தாதுன்னு நம்ம trisha இருக்காங்க, அபிராமி இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட்டோம். ஏன்னா தக் லைஃப்னு டைட்டிலே வச்சுட்டாங்க, இதுக்குமே என்னத்தை போய் அப்படின்னும். அதே மாதிரி வெளியான அந்த டீசர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படம் அக்மார் கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிறாங்க. நம்ம சோர்ஸின் படம் இந்த படம் ஒரு செக்க செவந்த வானத்தோட இன்னொரு வெர்ஷனாக இருக்கும். ஒரு நாயகன் படத்தை செக்க செவந்த வானம் ஸ்டைலில் வந்து ஒரு பரபரப்பான கமர்ஷியல் படமாக பண்ணால் எப்படி இருக்கும், அதைத்தான் மணிரத்னம் இந்த படத்தை ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிலாம் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு செக்க செவந்த வானத்தில் வந்து ஒரு வாழ்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம் ஒரு தாதா தான் பிரகாஷ்ராஜ். அவருடைய மகன்கள் குறிப்பாக கடைசி பையன் தான் சிம்பு. கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா வேலுநாயக்கர் கேரக்டரு வயசாகி ரவுடிஸ் எல்லாம் விட்டுட்டு கட்ட பஞ்சத்தை விட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அதோட இன்னொரு வருஷம் தாங்கிறாங்க. கிட்டத்தட்ட செக்க சமாதானத்தில் பிரகாஷ்ராஜ் இருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு கேரக்டர் தான் kamalhaasan பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி செக்க சவந்த வானத்தில் சிம்பு பண்ண அதே ரோல், நாயகன் படத்தில் நிழல்கள் ரவி பண்ண அதே ரோல் தான் இப்போ இந்த படத்தில் சிம்பு பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. சரிப்பா, இவங்க ரெண்டு பேரை பற்றியே சொல்லிட்டு இருந்தால் மற்றவங்களாம் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு வந்த ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த படத்தில் இவங்க எப்படி கமலும் சிம்பும் ஒரு டீமோ அதே மாதிரி தான் ஆப்போசிட்லேயும் ஒரு டீம் இருக்குங்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஜோஜு ஜார்ஜும் அசோக் செல்வனுங்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜோஜு ஜார்ஜ் தான் கமலுக்கும் சிம்புவுக்கான ஒரு மெயின் ஆப்போசிட் கேங்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அசோக் செல்வன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவும் இருக்கார், அதே சமயத்தில் கொஞ்சம் ரவுடி மாதிரி இருக்கார். கிட்டத்தட்ட செக்க சமந்த வானத்தில் எப்படி நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இருந்தார் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் அசோக் செல்வனுக்கான ஒரு கேரக்டருங்க. எது எப்படியோ kamal சிம்புக்கு ஆப்போசிட்டில் ஜோஜு ஜார்ஜும் அசோக் செல்வனும் தான் அப்படிங்கிறது நமக்கு வந்த தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ரெண்டு கேங்குக்குள்ளே நடக்கக்கூடிய வார் எப்படியெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு கூசம்ஸை கொடுக்க போகுது, திரைக்கதையில் மேக்கிங்கில் மணிரத்னம் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு இனிய அனுபவத்தை நம்ம கொடுக்க போகிறாரு அப்படின்னு.